ஹே காய்ஸ், வணக்கம் and welcome back. So ஆர்டிஸ்டோட டிராயிங்லாம் பார்த்துருப்பீங்க. வாலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ட்ரா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கையில் ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு பயங்கரமாக ரியலிஸ்டிக்காக பயங்கரமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock கிளம்பணும். ரீச் ஆக 11:30 ஆயிடுச்சு. பயங்கரமான கூட்டம். So half an hour wait பண்ணி தான் மேலே போனோம். ஸோ நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி உச்சிக்கால பூஜைன்னு வைங்களேன். ஸோ அந்த பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்காக ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour பக்கம் வெயிட் பண்ணோம் க்யூலையே. நான் என்ன சொன்னேன்னா, நம்ம போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அன்னதானம் சாப்பிட்றலாம் 12 o'clock. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் சாமி பார்க்க போனோம்னா ஃப்ரீயாயிரும், கரெக்டாக இருக்கும்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் அதுலேயும் ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத கடைசியில் சொல்கிறேன். ஆமாங்க, சரின்னு சொல்லி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒய்ஃப் வந்து சாமி தான் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால் சரி சாமி பார்க்க கிளம்பலான்னு சொல்லி மேலே போன படியேறவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க. அதனால் ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. படியெல்லாம் ஏறி சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோ க்யூவில் நின்று சிறப்பாக தரிசனம் வந்து முடிஞ்சதுங்க. விளக்கேற்றுறவங்க எல்லாம் விளக்கேற்றிட்டு இருந்தாங்க. ஸோ மூலஸ்தானத்தில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போனோம். மேலே லைன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. ஏன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த கல் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது என்ன ஐதீகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருதமலை முருகன் கோவிலில் வந்து கல் அடுக்கி வச்சா நம்ம வந்து வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு பழங்கால ஐதீகம்னு வைங்களேன். ஆமாம், அது மாதிரி நிறைய பேர் அடுக்கி வைப்பாங்க. நானும் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு வைங்களேன்.
நீங்களும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்யலாம். அப்புறம் தேவ வந்து க்யூவில் தலையில் தூக்கி வச்சுட்டு நல்லா ஜாலியாக க்யூலெலாம் பண்ணி சாமியெல்லாம் வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த சில பேர் கேட்பீங்க, எந்த ரோட்டில் இருக்க அந்த ஆர்டிஸ்டோட இது அப்படின்னு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரத்துலேருந்து தடாகம் போகிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாலில் வந்து ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா பாருங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஏன்னா எப்படியும் 1 வீக்காக நடந்துகிட்ருக்கும்னு நினைக்கிறேன் ஒர்க்கு. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். முன்னாடி கோவிலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை நடந்துட்டுருக்குன்னு வைங்களேன். கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டுறாங்க. பேக் சைடில் இருந்த அந்த பக்கம் இருந்த வீடு, அப்புறம் நான் அந்த கல் அடுக்குனாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல காட்டினேன்ல, அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உட்காந்து சாப்பிடுவோம், ஏதாவது கொண்டு போனால் சாப்பிட்லாம். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன் ஃபியூச்சரில் தான் தெரியும், மருதமலை டெம்பிளை வந்து எப்படி ஆல்டர் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது உண்மையாக வருதா வரலையா என்னவோ தெரியல. அப்புறம் இங்கே வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு, காசு கொடுத்து தான் வாங்கணும். புளியோதரை, பொங்கல், அப்புறம் வடை, உளுந்த வடையெல்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து சார்ஜ் தான். அப்படியே கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக கோவிலேருந்து கொடுப்பாங்க. ஸோ கீழே கொஞ்சம் இறங்கி வந்தீங்க அப்படின்னா கோவிலேருந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ ஒரு ட்விஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ட்விஸ்ட்டு. ஸோ அன்னதானம் நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணோம். போய் சாமி கும்பிட்டு ரிட்டன் 1 ஹவர் கழிச்சு வர்றோம். இன்னமும் அன்னதானம் போடல, நிறைய பேர் உட்காந்துருக்காங்க அன்னதானத்துக்காக, என்னன்னு தெரியல. சரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதம் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த நான் வந்து தயிர் சாதம்னு நினச்சேன் லாங்கில் இருந்து பார்க்கும்போது. அப்புறம் கையில் வாங்கணும்னு தெரிஞ்சுது கல்கண்டு சாதம். ஸோ அருமையாக இருந்தது. ஸோ நீட்டாக சாப்பிட்டு கீழே இறங்கிட்டோம். அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்கணும். கீழே வந்து கோவிலில் இருந்து காலையில் 6 மணிலேருந்தே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமாக போகும்போது சாப்பிட்ருக்கேன். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நம்ம டெய்லியும் எப்போ போனாலுமே வந்து பிரசாதம் கிடைக்கணும் வைங்களேன் மருதமலைக்கு போனால். அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போதும் பயங்கர டிராஃபிக். ஏன்னா முன்னாடி பின்னாடி கார் நிறையா வந்து.